தேங்காய் பூவில் நோய் எதிர்ப்பு சக்தியை 2 மடங்காக அதிகரிக்கும் பண்புகள் இருக்கின்றன. இது செரிமான கோளாறுகளை சரி செய்கிறது. மேலும் தேங்காய் பூவில் ஆன்டி ஆக்சிடென்டுகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதனால் விரைவில் முதுமை அடைவதை தடுத்து இளமையாக வைத்துக் கொள்கிறது. அது மட்டுமில்லாமல் தோலில் சுருக்கங்கள், வயதான தோற்றம், சருமத் தொய்வு போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. தேங்காய் பூவில் இருக்கும் சத்துக்கள் புற்றுநோய் செல்களை தூண்டும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நம்முடைய உடலில் இருந்து வெளியேற்றும் ஆற்றலை கொண்டுள்ளது. மேலும் இது புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. தைராய்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் தேங்காய் பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தைராய்டு பிரச்சனையை சரி செய்யலாம். இதில் இருக்கும் சத்துக்கள் தைராய்டு சுரப்பை குணப்படுத்துகிறது. மேலும் இதில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் இது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தேங்காய் பூவை சாப்பிடலாம். மேலும் இது மாதவிடாய் கோளாறுகளை குணப்படுத்துகிறது. தேங்காய் பூவில் பல சத்துக்கள் காணப்படுகின்றன. அதனால் இதய குழாய்களில் படிகிற கொழுப்புகளை நீக்குகிறது. இதனால் மாரடைப்பு மற்றும் பிற இதய கோளாறுகளில் இருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. அது மட்டுமில்லாமல் தேங்காய் பூவில் இருக்கும் சத்துக்கள் சிறுநீரக கோளாறுகளை சரி செய்கிறது. மேலும் உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது.